நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் tavera tavera அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்ல இருக்கு. இதை நீங்க ஓன் போர்டா கன்வெர்ட் பண்ணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a
ஒரு ஏழு பேர் எட்டு பேர், ஏன் இதுல ஒன்பது பத்து பேர் கூட போகலாம் போல. அவ்வளோ பெரிய space.
Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just like my avatar. This world is so bizarre.
இன்ஜினில் ஆயில் கேச்சில் எந்த ஒரு ஆயில் புகை எதுவுமே வராது, ஸ்மோக் எதுவுமே வராது, எதுவுமே இருக்காது.
ஸ்மோக்கோ ஆயில் தள்ளுறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
வண்டி தெளிவாக இருக்கும்.
Lost, I'm sick of this place, don't know how to stop when I'm
பெர்மிட்டை surrender பண்ணி வச்சிருக்காங்க. ஓன் படம் வேணாலும் மாற்றிக்கலாம். Life Tax வண்டி.
okay. I think I'm going crazy.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் செவன் சீட்டர் வெஹிக்கிள் நீங்க கேட்ட வெஹிக்கிள் தான் நம்ம இன்னைக்கு அப்டேட்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட்ல tavera. ஒரு ஏழு பேர் எட்டு பேர், ஏன் இதுல ஒன்பது பத்து பேர் கூட போகலாம் போல. அவ்வளோ பெரிய ஸ்பேஸு. வண்டி இன்ஜினா இருக்கட்டும் வண்டி பாடியா இருக்கட்டும் சும்மா அப்படியே ரதம் மாதிரி இருக்கு. இந்த வண்டியை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். எங்க வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல தான் இருக்கு. ஷோரூமோட லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகிற வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கிளப்பாவூர் விளக்கு அப்படின்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்ப்புறமா தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ரவி அண்ணாட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் டைமா அதாவது டீ போர்டில் tavera அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா எடுத்துறீங்க.
கண்டிப்பாக.
ஓன் போர்டு ஆல்ரெடி தேடிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வண்டியை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இதை வந்து சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. பெர்மிட்டை சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஓன் படம் வேணாலும் மாற்றிக்கலாம். Life Tax வண்டி. டீ போட வேணாலும் பண்ணிக்கலாம். ஃபைவ் ப்ளஸ் ஒன்று டீ போட வேணாலும் ஒன் இயர் எஃப்சி காமிச்சு இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்டோட கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
எப்படினாலும் என்ன ஓன் படம் எதிர்பார்த்தாலும் கொடுக்கலாம், டீ போட எதிர்பார்த்தாலும் கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸ்
வண்டி டாப் கேரியரு எல்லாத்தோட இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் வேற மாதிரி இருக்கு.
இன்டீரியர் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜினில் ஆயில் கேச்சில் எந்த ஒரு ஆயில் புகை எதுவுமே வராது, ஸ்மோக் எதுவுமே வராது, எதுவுமே இருக்காது.
ஸ்மோக்கோ ஆயில் தள்ளுறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
வண்டி தெளிவாக இருக்கும்.
இந்த வண்டியோட அப்படியே அப்டூ டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வண்டியோட மாடல் என்னன்னா,
ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்றில் நம்பர் வாங்கியிருக்கு.
ஆனால் இந்த வண்டியில எனக்கு என்னன்னா அந்த ஃப்ரண்ட்ல அந்த எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் இல்லாதது கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுற மாதிரி இருக்கு.
அதை மாட்டிடுவோம், ஆர்டர் பண்ணியிருக்கு, வாங்கி மாட்டிடுவோம், மாட்டி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. வண்டி டாப் கேரியரோட வந்துடுது. வண்டியோட மாடல் என்ன சொன்னீங்க?
ஆமாம், பத்து ரெண்டாயிரத்தி பத்து மேனுஃபேக்சரிங், பதினொன்றில் நம்பர் இருக்கு.
பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன்.
பத்து கடைசி பதினொன்று.
நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. என்னன்னா
ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், பேக்கில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். டயர் இப்போதைக்கு மாத்திரமா இல்லை, மாத்திரமா இருக்காது.
சூப்பர், எதுவுமே மாத்திர மாதிரி இருக்காது.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
வண்டியோட ஓனர்
ஓனர் ரெண்டே ஓனர் தான், ரெண்டே ஓனர்.
ரெண்டே ஓனர் தான். இப்போ நம்ம எல்லாமே சண்டர் கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாம், எந்த
டீ போர்டா கேட்டாலும் டீ போர்டா பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஓன் போர்டா இப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓன் போர்டா இது பண்ணிக்கலாம்.
ஓன் படமும் பண்ணி கொடுத்துடலாம்.
பேக் பம்பர் வந்துடுது, டாப் கேரியர் வந்துடுது, பேக் ஸ்பாய்லர் இருக்கு. பின்னாடி பாருங்க, பேக்ல இருந்து அப்படியே உள்ள இன்டீரியர் பாருங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. எல்லாமே நம்ம அடிச்சோமா இல்லை கஸ்டமரே அடிச்சா சார்?
கஸ்டமர் எல்லாமே பண்ணி வச்சிருந்தது தான்.
வண்டி இன்ஜின் எப்படின்னா இருக்கு?
வண்டி நல்லா இன்ஜின்லாம் நல்லா இருக்குண்ணா.
நான் tavera அப்படின்னாலே மேக்ஸிமம் டீ போர்டு யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி தான் வந்து பெரும்பாலும் வந்து எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓப்பன் பண்ணுங்க. இல்லை உள்ள அப்படி பாருங்க. பேக் சைட் சீட் கவர் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி, ஏசிலாம் ஒர்க்கிங்ல இருக்காண்ணா?
ஏசி மட்டும் வேலை பார்க்கணும்.
மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வச்சுக்கிட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன ப்ரைஸ் சொல்கிற ப்ரைஸில் வண்டி வந்து ரெண்டு நாளையில சோல்ட் அவுட் ஆகணும், அப்படிப்பட்ட ப்ரைஸாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க அப்படின்னு. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடக்கு. ஆனால் மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு, இப்போ நம்ம என்ன ரேட்டு கேட்க போகிறோம்?
மார்க்கெட்டில் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் லட்ச ரூபா கிட்ட சொல்லுவாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான். உங்களுக்கு ஃபைவ் ப்ளஸ் ஒன்று டீ போடாவே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கே முப்பதாயிரம் ரூபா செலவாகும்.
ஓகே, அதுவே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் நேமுக்கு மாற்றி எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன்.
நேரில் வந்து பாருங்க, அவர் சொன்னது கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஆனால் அந்த ஃபைனான்ஸ்னு வரும்போது இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா?
ஃபைனான்ஸ் கிடைக்கும். பதினொன்று மாடல் டவேராவுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஒரு ரெண்டு ரூபா வரை ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம்.
ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் tavera tavera அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்டில் இருக்குது. இதை நீங்கள் ஓன் போர்டாக கன்வெர்ட் பண்ணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி நம்ம டீ போர்டாக வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் தாராளமாக வந்து Contact பண்ணிக்கோங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் தேடக்கூடிய நண்பர்களுக்கு மஸ்ட்டாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ண தட்டு வீடியோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் கொண்டு வரதுக்கான மோட்டிவேஷன். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. jeya maruthi ஆட்டோ கன்சல்ஸ் வரும்னா அடுத்தடுத்த ரிவ்யூஸ் நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.